பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமது. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வழக்கம் போல தான் அக்டோபர் மாத பலன்கள் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். குரு பகவான் மிதுன வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. கேது பகவான் சிம்ம வீட்டில் தான் தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சுக்கிரன் பதினைந்தாம் தேதி பதினான்காம் தேதி கன்னி வீட்டுக்கு வந்துடுவார். பதினெட்டாம் தேதி சூரியன் துலாம் வீட்டுக்கு வந்துடுவார். அடுத்து சனி பகவான் வக்ரமாய் கும்ப வீட்டில் நோக்கி பின்னோக்கி வந்துக்கிட்டு இருக்காரு. ராகு ஆல்ரெடி கும்பத்தில் தான் இருக்கார். இதுதான் அந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைகள். அதே மாதிரி இந்த மாதத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, ரெண்டாம் தேதி மூணாம் தேதி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை விழா கோலமாக இருக்கும் நாடு முழுவதும். கம்பெனிகளில், அலுவலகங்களில், இல்லங்களில் ஆயுத பூஜை, அதாவது புத்தகங்கள் நடத்துகிறவங்க, தொழில் செய்கிற அத்தனை நிறுவனங்களிலும் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை விசேஷமாக இருக்கும். அப்படி கொண்டாடக்கூடிய மக்களுக்கு நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள், வணக்கங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை. தீபாவளி பண்டிகைன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும், மகிழ்ச்சியான ஒரு பண்டிகை. இருள் நீங்கி ஒளிரட்டும், எல்லார் வாழ்க்கையிலையும் ஒளி வீசட்டும். நம்முடைய வாழ்க வளமுடன் யூடியூப் நேயர்கள் சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து நமக்கு வந்து நேயர்கள் நிறைய பேர் நல்லா ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் உங்கள் ஜாதகத்தை கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் நம்பர் கேட்டு அனுப்பி ஜாதகமும் பார்க்குறீங்க. நிறைய கமெண்ட்ஸில் நல்ல கருத்துக்களை சொல்கிறீங்க. நேயர்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இது வந்து பொது பலன் தான். இன்னைக்கு பிறக்கிற குழந்தையிலேருந்து நூறு வயசை தாண்டவங்க வரைக்கும் நம்ம பொதுவாக சொல்கிறது தான். உங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாத பலன் கிடையாது. ஏன்னா ஒரு ராசியில் பத்து கோடி பேருக்கு மேலே பிறந்திருப்பாங்க. பதினஞ்சு வயசில் இருக்கிறவங்களுக்கோ ஐம்பது வயசில் இருக்கிறவங்களுக்கும் ஒரே மாதிரி நடக்காது. அப்போ நம்ம பொதுவாக தான் சொல்ல முடியும். இது பொது பலன் தான். தேவைப்பட்டால் உங்கள் இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பார்த்துக்குங்க. கீழே இருக்க என் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்போ இந்த மாதத்தை நம்ம கிரகங்களை சொல்லிட்டோம், விசேஷங்கள் சொல்லிட்டோம். மீண்டும் நான் வணங்கும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், என் குலதெய்வம் முத்துமாரி அம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலத்தாய், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையரை வணங்கி இந்த மாத பலன்கள், இந்த மாத விசேஷங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக அமையணும் நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமச்சிவாய. நம்ம துலாம் ராசியை பார்ப்போம். துலாம் ராசி அப்படின்னா நீதிபதி ராசி அப்படின்னு நான் வச்சிருக்கேன் பேர். நீதிபதி, ஆசிரியர், அம்பையர் இப்படியெல்லாம் சொல்றது யாருன்னா, ஏன்னா தராசு, நடுநிலை, நிதி, நீதி ரெண்டுக்கும் போதித்தல் எல்லாத்துக்கும் துலாம் ராசி மிக அற்புதமான ராசி. துலா லக்னம் துலாம் ராசிங்கிறது பிஸ்னஸ் மேக்னெட் யார் அப்படின்னா துலாம் ராசி தான். நிறைய பேர் தொழில் நிறுவனத்தில் தொழில் அதிபராக இருக்கிறவங்க துலாம் ராசி. சரி, அது ஒரு நாளைக்கு பார்ப்போம். ஜோசியரே நிறைய பேர் இருக்காங்க. சரி, இந்த துலாம் ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பொதுவாக பன்னெண்டுல ராசிநாதன் போகக்கூடாது. ஆனா பன்னெண்டு கூடிய புதன் ராசியில இருக்கார். பரிவர்த்தனை, புதன் வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் புதன். அப்ப பரிவர்த்தனை இருக்காங்க, அதனால பாதிப்பு இல்லை. முதல் பாயிண்ட். பன்னெண்டாம் இடங்கன்னா படுக்கை சுகம்னு சொல்றது. அப்ப இந்த மாதம் துலாம் ராசிக்காரங்க ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் படுக்கை சுகம் நல்லா இருக்கும். வெளிநாடு போறதுனா போகலாம். ஏன்னா பன்னெண்டாம் இடம் வெளிநா தூர தேசத்தை சொல்றது, வெளிநாட்டை சொல்றது, சுப விரயத்தை சொல்றது, பா காதம் கால் பாதத்தை சொல்றது, எல்லாம் பன்னெண்டாம் இடம். அங்க போய் நீங்களே இருக்கிறீங்க. அப்ப போய் வெளிநாடு போகலாம், வெளி மாநிலம் போகலாம், அல்ல வெளியில இருந்தா இங்க வரலாம். ஆனா புதனும் சுக்கிரன் பரிவர்த்தனை அப்படின்னா பன்னெண்டு கூடையவன் ராசியிலையும் அயன சயன போகம் சொல்லக்கூடிய கிரகம் புதன் ராசியிலேயும் ராசிநாதன் சுக்கிரன் பன்னெண்டுலையும் இருந்தா அதிகமான எண்ணங்கள், குடும்ப வாழ்க்கையில தாம்பத்தியத்துல ஈடுபாடு அதிகமா இருக்கும். நல்லதுதான் கணவன் மனைவியா இருந்து. ஆனா அங்கே செவ்வாய் சூரியன் இருக்கிறதுனால யாராவது லட்சத்துல ஒருத்தர் தவறான சிந்தனைகளுக்கோ தவறான பழக்க வழக்கங்களோ போயிடக்கூடாது, மாட்டிக்கிறீங்க. சரி, ஆனா ராசியில புதன் இருக்கும்போது நல்ல கல்வி யோகம் உண்டு. புதன்னா நகைச்சுவை, புதன்னா கம்யூனிகேஷன், எழுத்து, இதெல்லாம் சொல்லியிருக்கேன், புரோக்கிங், இதெல்லாம். அப்ப இந்த மாதம் இந்த துறையில இருக்கவங்களுக்கு யோகம். சரி சார், ராசியிலேயே சூரியன் செவ்வாய் இருக்க இருக்கலாமா அப்படின்னா பொதுவாக இருக்கக்கூடாது. ஏன்னா சூரியனும் நெருப்பு கிரகம், செவ்வாய் ஒரு டென்ஷன் பார்ட்டி, கோப கிரகம், அதுல வந்து புதனும் இருக்கு. அப்ப என்ன பண்ணிக்கணும்? கோபத்தை குறைக்கணும் இந்த மாசம் மட்டும். ஏன்? சூரியன் உங்களுக்கு பாதகாதிபதியாகவும் வர்றாரு, லாபாதிபதியாகவும் வர்றாரு. செவ்வாய்னா போர் கிரகம், நெருப்பு கிரகம், கணவனை சொல்றது. அப்போ செவ்வாய் சூரியன் ஒரு கங்கு, செவ்வானா கங்கு, சூரியன்னா நெருப்பு, அது ரெண்டும் சேர்ந்து ராசியில இருக்கும்போது இந்த மாதம் ஓவர் ஹீட்டா இருக்கும், உஷ்ணமா இருக்கும். அதனால கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். ஆனா ராசியில சூரியனும் செவ்வாயும் இருந்தா இந்த மாதம் மிகப்பெரிய ஆக்டிவா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க, ஏர்லியரா எந்திரிப்பீங்க, உங்களுடைய பணிகளை, உங்களுடைய வேலைகளை, தொழிலை நல்லா செய்வீங்க. அதுல எந்த குறையும் இல்லை. ஏன்? ராஜகிரகம் சூரியன் செவ்வாயும் அதை விட பெரிய சிறப்பு, குரு அதை விட சிறப்பு. பார்க்கிறாரு, ராசியவே பார்க்கிறாரு. பெரும் புகழுக்கு அதிபதி குரு, பெரும் பணத்துக்கு அதிபதி குரு. அவரு ராஜகிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியனையும் செவ்வாயும் பார்க்கிறாரு. இந்த அமைப்பு ஜாதகத்துல இருந்தா நிறைய பேர் ஐஏஎஸ், ஐபிஎஸ், டாக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க ஜாதகம் பார்த்ததுல. ஆக இந்த அமைப்பு இருக்கிறதுனாலேயே இந்த மாசம் வெகு சிறப்பான நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. ரைட். அடுத்து சூரியன் செவ்வாய் ராசியில இருக்கும்போது ஒரு சிலருக்கு அரசாங்க பணி கிடைக்கும், அல்லது அரசு தேர்வுல வெற்றி கிடைக்கும், அரசாங்க கல்லூரி கிடைக்கும், அரசாங்க லோன் கிடைக்கும். செவ்வானா சொத்து, அரசாங்க லோன் போட்டு சொத்து வாங்கலாம், அல்லது கவர்மெண்ட் குவார்டர்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். சரி, நாளுக்குடைய சனி பகவான் அஞ்சுல இருக்காரு, ஆறுல இருந்து வக்ரமாயி வந்துகிட்டு இருக்காரு. நல்லதா சார்னா நல்லது. ஐந்தாம் இடம் என்பது நிறைய பேசியிருக்கோம். அதிர்ஷ்டம், குலதெய்வம், பூர்வ புண்ணியம், தாய்மாமன், சீரு, ஆழ் மனசு, காதல் எல்லாம் அஞ்சு தானே. அவர் உங்களுக்கு ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம், குலதெய்வம் சொல்லியிருக்கோம், கருப்பர், ஐயனார், முனீஸ்வரன் இதெல்லாம் சொல்லியிருக்கோம். அங்கே அவர் வக்ரமாயி வர்றதுனால பூர்வீக சொத்து அமைய போகுது, பூர்வீகத்தில் வீடு கட்ட போறீங்க, ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. ராகு சனி ஒன்று சேர்றதுனால வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது வெளிநாட்டில் இருந்தால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சனி பகவான் பத்தாம் பார்வையா உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப அந்நிய தேசத்தினால வருமானம், அந்நிய மதம், வேற பாஷை பேசுறவங்கனால வருமானம். ஏன்னா அது வருமான ஸ்தானம் இல்ல, ரெண்டாம் இடம். புது வரவை சொல்றது ரெண்டாம் இடம் தான். அப்ப சனி பார்க்குது, திருமண யோகம் அற்புதமா இருக்கு. திருமண யோகம், குழந்தை பாக்கியம் அதோட சிறப்பு, வீடு கட்டுறது வாங்குறது அதோட சிறப்பு, கார் வாங்குறது அதோட சிறப்பு, டூ வீலர் கொடுத்துட்டு மாத்திக்கிறது அதோட சிறப்பு. சனி பத்தாம் பார்வையா ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி அந்நிய பாஷை பேசுறவங்கனால, வேற மொழி பேசுறவங்கனால வருமானம் உண்டு. அடுத்து இந்த ராகு கூட சேர்ந்திருக்கிறதுனால, ஐந்தாம் இடத்துல ராகு சனி இருக்கிறதுனால ஆண் குழந்தைக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து இந்த சனி பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால, குலதெய்வமே பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால, பூர்வீகமே பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால, உங்க குழந்தையே பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால லாபம் லாபம் லாபம். அடுத்து குரு பகவான் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறாரு, உங்களையும் பார்க்கிறாரு, மூணாம் இடத்தையும் பார்க்கிறாரு. உங்களை பார்த்ததுக்கு நிறைய விளக்கம் சொல்லிட்டேன். பிரகாசமா இருப்பீங்க, பெரும் பணம் வரும், பெரும் புகழ் கிடைக்கும், ஒரு பட்டம் கிடைக்கும். மூணுன்னா கம்யூனிகேஷன், கமிஷன், இளைய சகோதரன், மாமனார் எல்லாம் மூணாம் இடம். அதையும் குரு பார்க்குது. அப்ப குடும்பமே நல்லா இருக்க போகுது. நான் சொன்ன மாதிரி ஐந்தாம் இடம் குழந்தை, பூர்வீகம், தாய்மாம், அதையும் குரு பார்க்குது. ஆக இந்த வருஷ தீபாவளியை துலாம் ராசிக்காரங்க கொண்டாடுற மாதிரி யாரும் கொண்டாட முடியாது. ஏழாம் இடத்தை நான் சொன்ன மாதிரி சூரியன் செவ்வாய் பார்க்கறதுனால நீங்க கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன், சூரியன் செவ்வாய் பார்வை அரசு பணி உங்களுக்கோ உங்க மனைவிக்கோ, கணவனா இருந்தா மனைவிக்கோ, மனைவியா இருந்தா கணவனுக்கோ உண்டு. பெரும் பதவி ஒன்று உண்டு, அல்லது அரசியல் பதவி உண்டு, அரசியல்ல புகழ் உண்டு.
அல்லது ஆன்மீக பணி, திருப்பணி செய்வீங்க. கோவில் ஒன்று வீட்டில் இருக்கும், அல்ல கோவில் கட்டுவீங்க, அல்லது உங்கள் வீடே கோவில் மாதிரி இருக்கும். ஆக இந்த மாதம் முழுவதும் வெற்றிகள் நிறைய குமிஞ்சிருக்கு. சுக்கிரன் போய் பன்னெண்டுல மறைஞ்சி நீச்சமாகிறதுனால அத்தைன்னு யாராவது உங்களுக்கு உறவுல இருந்தா, அல்லது மூத்த சகோதரி சகோதரி இப்படி இருந்தா ஒரு சின்ன மன வருத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. டென்ஷன் ஆயிடக்கூடாது. ஏன்னா சூரியன் ச ராசியில தான் டென்ஷன் ஆகிடும். நீங்கள் டென்ஷன் ஆகிறத பத்தாம உங்கள் பார்ட்னர் டென்ஷன் ஆகிடுவாங்க. கூட்டு தொழிலாக இருந்தால், அது கணவனாக இருந்தால் மனைவியாக இருந்தால் ரெண்டு பேரும் டென்ஷன் ஆகி டென்ஷன் ஒன்றும் பண்ணிக்க கூடாது. இந்த வருஷம் தீபாவளி சிறப்பாக இருக்கும், கொண்டாடுங்க. துலாம் ராசிக்காரங்க ஒன்பதாம் தேதி மதியம் மேலே பத்து பதினொன்று ஆக ரெண்டரை நாள் சந்திராசனம். அதனால வண்டி வாகனங்களை போகும்போது வரும்போது கவனம். ஃபைனான்ஸில் இருக்கிறவங்க பேங்க் டீலிங் வர செலவு இருக்கிறவங்க கவனம். இந்த மாதம் உண்மையில ஒரு அற்புதமான மாதம். மகாலட்சுமி வழிபாடை பண்ணுங்க, பெருமாள் வழிபாடை பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய்.